பணக்காரர்களுக்கு மட்டும் தெரிந்த செல்வத்தை அள்ளித்தரும் கலசம். ஒரு சிறிய மண் பானையை கோமியத்தால் கழுவி அதில் சிறிய அளவில் தங்கம் அல்லது வெள்ளியை போட்டு அதில் பட்டை தீட்டப்படாத பச்சரிசி அல்லது கோதுமையை போட்டு சிகப்பு பட்டு துணியால் பானையின் வாயை மூடி அதை ஒரு வெண்பட்டு நூலால் கட்டி இதை வீட்டின் அல்லது தொழில் செய்யும் இடத்தின் வடமேற்கு மூலையில் வைத்து விடவும். சிறிது காலத்தில் செல்வம் பெருக துவங்கும். இதை குடும்பத்தினர் தவிர வெளியாட்களுக்கு யாருக்கு தெரியாமல் செய்யவும். பணக்காரர்களுக்கு மட்டும் தெரிந்த செல்வத்தை அள்ளித்தரும் கலசம். ஒரு சிறிய மண் பானையை கோமியத்தால் கழுவி அதில் சிறிய அளவில் தங்கம் அல்லது வெள்ளியை போட்டு அதில் பட்டை தீட்டப்படாத பச்சரிசி அல்லது கோதுமையை போட்டு சிகப்பு பட்டு துணியால் பானையின் வாயை மூடி அதை ஒரு வெண்பட்டு நூலால் கட்டி இதை வீட்டின் அல்லது தொழில் செய்யும் இடத்தின் வடமேற்கு மூலையில் வைத்து விடவும். சிறிது காலத்தில் செல்வம் பெருக துவங்கும். இது.